அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? காலையில் டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? நான் காலையிலே டீ போட்டு குடிச்சிட்டேன். இப்போ வந்து என் வேலை ஆரம்பிக்க போகிறேன். சாப்பாடு வேலை தான். இன்றைக்கி வந்து பக்கத்து வீட்டில் ஒரே சவுண்டு, வீடு கட்டுறது காலையிலே வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சவுண்டில் வந்து ஜன்னலாண்ட பக்கத்து வீடுனால ஜன்னலில் கிச்சனில் சமைக்கும் போது சவுண்டு கேட்கும். அதனால் வந்து நான் குக்கிங் விலாக்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு செஞ்சு முடிச்சுட்டு தான் நான் வீடியோ போடுவேன். அதனால் கொஞ்சம் சின்ன கேப்பில் வந்து மாடிக்கு வந்தேன். காலையில் நல்லா சூரியன் வந்து நல்லா பளிச்சுன்னு அடிக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு மாரி கலர்ஃபுல்லாக வானத்தை பார்த்தாலே ஒரே சந்தோஷமாக இருக்கும். பனி மூட்டமாக இருந்தாலும் சந்தோஷம்தான், வெயில் அடித்தாலும் சந்தோஷம்தான். ஏன்னா அந்த மேகங்க வந்து அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. வாங்க என்ன சாப்பாடு பார்த்துடலாம். வழக்கம் போல் தாங்க ஒயிட் ரைஸ் தான் கொஞ்சமாக வடித்தேன். நைட்டு வச்ச சாதமும் இருந்துச்சு. அதனால் கஞ்சி இருக்கிறதுனால மார்னிங் சாப்பாடு கொஞ்சமாக வச்சுட்டேன். கம கமன்னு காரக்குழம்பு தாங்க, காய் குழம்புன்னு கூட சொல்லலாம். பாருங்கள் கட்டியாக வச்சேன். முருங்கைக்காய், கேரட், உருளைக்கிழங்கு போட்டு வச்சேன். அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து ஃபிஷ் தாங்க. பொடி மீன் ரொம்ப பொடிசு. அடுத்தது புதினா துவையலுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. புதினா, இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா, புளி, கொஞ்சம் சீரகம் போட்டு வதக்கி வச்சுக்கிறேன். சூடாகுது. ஆறின பிறகு அரைச்சிடலான்னு அப்படி கடாயிலே வச்சுருக்கிறேன். மார்க்கெட்டுக்கு போனேங்க. அங்கே விலை கம்மியில் இருந்துச்சு, வாங்கினேன். 4 கட்டு 20 ரூபா வாங்கலாம். நானும் எங்கள் சிஸ்டரும் போனோம். அப்போ வாங்கின்னு வந்து அது காலையில் செய்யலாம் ரெடி பண்ணேன். சுட சுட இட்லி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது குட்டி இட்லி, இது குட்டி பாப்பாக்காக குட்டி இட்லி ஊற்றினேன். பெரிய பாப்பாவுக்கு பெரிய இட்லி, சின்ன பாப்பாவுக்கு குட்டி இட்லி. காமெடியாக இருக்குது சொல்லும் போது. அது தொட்டுக்க வந்து இப்போ யார் காரக்குழம்பு கேட்டாலும் காரக்குழம்பு கொடுப்பேன், இல்லைன்னா புதினா சட்னி கொடுப்பேன். எது அவங்க எது விருப்பப்படுறாங்களோ அதை கொடுத்துருவேன் நான். எனக்கு காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குதுங்க இன்றைக்கி காரக்குழம்பு, வேறு லெவலுங்க. கொஞ்சமாக முருங்கீரை இருந்துச்சுங்க, அதை மட்டும் உருவி வைக்கலான்னு உருவி வச்சுக்கிறேன். ஏன்னா நாளைக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லி பார்க்குறேன். கொஞ்சமாக இருந்துச்சு, அதை மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஃபங்க்ஷன் ஒன்று வருதுங்க, அதனால் ப்ளவுஸ் தைக்க கொடுத்தா அது வாங்க தான் போயிட்டு இருக்கிறேன். ஃபங்க்ஷன் வந்தாலே நல்லா நம்ம ஜிகு ஜிகுன்னு கட்டின்னு போவோம் சாரீஸ்லாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ளவுஸ் தைச்சாலே போதும். எனக்கு எப்போவுமே எங்கன்னா வீட்டில் இருக்கும்போது நார்மலாக இருப்பேன். எங்கன்னா வெளியே கிளம்புனா நல்லா டீசென்ட்டு நம்ம நல்லா கட்டின்னு போகணும் ரொம்ப ஆசைப்படுவேன். அதனால் ப்ளவுஸ்லாம் நல்லா தைப்பேன். காலையிலே போய் பார்த்துட்டு அவங்க எப்படி தைச்சினாங்க பார்த்துட்டு வரலான்னு தான் போனேன். 2 ப்ளவுஸ் கொடுத்தா ஒன்று ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதனால் இப்போ வாங்கலான்னு போகிறேன். காலையிலே போகிறதுனால வண்டி காலி, ரோடே காலியாகுது. ஏன்னா எல்லாம் ஸ்கூலுக்கு ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டுக்கிறாங்க. ரோடே காலியாகுது பாருங்கள். நான் மட்டும் தான் செல்லில் வந்து பேசிக்கினே நடந்துக்கினே போகிறேன். ப்ளவுஸ் வந்து சூப்பராக தைச்சி தரேன்னு சொல்லி வச்சுக்கிறேன். அவங்களும் வாங்க நான் நல்லா தைச்சி தரேன் ப்ராமிஸ் பண்ணிக்கிறாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி அவங்க தைச்சிக்கிறாங்க, எந்த மாதிரி டிசைன் தைச்சிக்கிறாங்கன்னு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். நீங்களும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். என்ன மாதிரி லேடிஸுங்க, என்னோடய சகோதர சகோதரிகள் எங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போனால் டிசைன் ப்ளவுஸ் எதனா வேணும்னா நான் காட்டுற டிசைன் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் அதுமாதிரி டச் போட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல்.
அவங்க வீடு கிட்ட போய்ட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நடக்கணும். அப்படியே கதை பேசிட்டு போகலான்னு வீடியோ எடுத்துன்னு இருக்கிறேன். மொத்தம் ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்தா ஒன்று தைச்சிட்டாங்களா, இன்னும் ஒன்று வந்து 2 நாள் கழித்து தருவாங்களாம். நெக்ஸ்ட் வீக் தான் ஃபங்க்ஷனு. அதனால் வந்து சரி ஒன்று பொறுமையாக தான் கொடுங்க, ஒன்று கொடுங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு தான் பார்க்க போயின்னுக்கிறேன். இது சாம்பிள் தாங்க, பார்த்துக்கோங்க. இது வந்து ஹேண்டு நல்லா டிசைனாக தைச்சிக்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிக்குதான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது பேக் சைடு நெக்கு டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிச்சு. என்னோடய சகோதரிகளே, இந்த டிசைன் பிடிச்சா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் ப்ளவுஸுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வர வழி தாண்டி கோயிலை தாண்டி தான் எங்கள் வீட்டுக்கு போகணும். வரும்போது கோயிலை தாண்டி தான் போகணும் வரணும். இறைவனோட அருள் எப்போதும் எனக்கு இருக்குதுன்ற நம்பிக்கையோடு தான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக்கை போடுங்க. அனைவருக்கும் இறைவனோட அருள் கிடைக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நானும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும், அந்த எண்ணம் தாங்க வேணும். நான் மட்டும் நல்லா இருக்கணும் அந்த எண்ணம் வேணாங்க. தயவு செஞ்சு அந்த எண்ணம் இருந்தால் மட்டும் அழிச்சிடுங்க. எல்லோரும் நல்லா இருங்க, நல்லா சாப்பிடுங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். கஷ்டம் இருந்தாலும் தூக்கி போட்டுட்டு ஹாப்பியாக இருங்க. நம்ம ஃபேமிலிக்காக நம்மளோட துக்கத்தெல்லாம் தள்ளி வச்சுட்டு ஹாப்பியாக இருங்க. நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கை போடுங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.